ஹதரத், எங்கட ஜனாசா, எங்கட குடும்பத்தில் இப்படி ஒரு ஜனாசா விழுந்துட்டு, இந்த ஜனாசாவை சொந்த பந்தங்கள் உறவினர்கள் பார்க்கலுமா, தொட்டு பார்க்கலுமா, ஜனாசாவை மோந்து கொள்ளேலுமா, நெத்திய முத்தமிடேலுமா, இப்படி அதிகமான கேள்விகள். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சில மக்கள் வந்து கேட்கிறாங்க, அந்நிய மக்களுக்கு ஜனாசாவை பார்க்க கொடுக்கலுமா? கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சுருக்கமான பதில் என்ன தெரியுமா? ஒரு ஆண் ஜனாசாவா ஈந்தா அந்நிய ஆண்கள் மட்டும் கிடையாது, எந்த ஆணும் வந்து பார்க்க முடியும், அதுல தடை இல்லை. ஆனா ஒரு ஆண் ஜனாசாவை அந்நிய பெண்கள் ஒருத்தர் வந்து கேட்கிறாங்க, நல்ல மனுஷன், எங்களோட நல்லா பேசுவாரு, எங்களுக்கு கொஞ்சம் பார்க்க தாங்க என்று கேட்டா, கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த இடத்துல நாங்க மார்க்கம் பேசுறதல்ல புத்தி. ஏனெண்டா துனியால வாழ போகிற இஸ்லாம் எங்களுக்கு என்ன சொல்லுது? மஹரத்தை பேணிக்கோ, அந்நிய பெண்களை பார்க்காத, அந்நிய பெண்களோட பேச்சுவார்த்தை வச்சு கொள்ளாத, பேச்சுவார்த்தை வச்சா ஓண்ட ஜனாசாவே பார்க்க வருவாங்க. இப்ப அந்த இடத்துல வந்து நாங்க மஹரமான ஆட்களுக்கு மட்டும்தான் பார்க்க கொடுப்போம். ஹயாத்தோட வாழக்கூடிய நேரம் வாழ்க்கையில பேணுதல் இல்லை, மஹரங்களை பேணுறது இல்லை, போக போகல வர போகல எல்லா பெண்களோடையும் நின்று பேசுறது. இப்ப மௌத்தாவினத்துக்கு பின்னால் என்ன மஹரம்? இந்த இடத்துல நாங்க சட்டம் பேச தேவையில்ல, அவங்கள பார்க்க அனுமதிக்கிறது தான் முறை. அப்படி இல்லையா இஸ்லாத்திட மேல ஒரு களங்கம் வந்துடும். இவங்க என்ன இப்படி நடந்து கொள்றாங்க, கடைசி அவங்களுடைய முகத்தையும் பார்க்கல, இப்ப கூப்பிட்டு அவங்களுக்கு மஹரமுடைய பாடத்தை எடுக்கலா, பாடம் எடுத்திக்கணும் மௌத்தாவின முஸ்லிமுக்கு, அப்பதான் அவர் பேணுதலா ஈந்திப்பார். மௌத்தாவினத்துக்கு பின்னால சகஜமா பேசக்கூடிய மனிதன் இவருக்கு பேய்த்து நாங்க மார்க்கம் பேசுறதுல புரோசனம் இல்லை, பார்க்க கொடுக்கிறது தான் முறை. எனவே துனியால வாழக்கூடிய நேரமே மஹரங்களை வாழ்க்கையில பேணி வாழும், மஹரங்களை பேணி வாழணும். கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அடுத்ததாக ஜனாதாவை முத்தமிடலாமா என்ற ஒரு கேள்வி கேட்பாங்க சிலவங்க. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வஃபாத்தாகின நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சரியான மஹப்பத். இந்த சஹாபி மௌத்தாகின நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போய் அந்த ஜனாதாவை முத்தமிட்டாங்க நெத்திய. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஃபாத்தாகின நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க போய்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள முத்தமிட்டாங்க. இது ஒரு சுன்னத்தாக இருக்குது, இதுல எந்த தடையும் கிடையாது, தாராளமாக முத்தமிடலாம். ஆனா மஹரங்களுடைய விஷயத்துல பேணுதலாக இருந்து கொள்ளணும். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதுக்கு அடுத்த கட்டம் கத்தி அழுவாங்க. சில இடங்கள்ல மோசமான வார்த்தைகளை சொல்லுவாங்க, ஈமான் இல்லாத வார்த்தைகளை பேசுவாங்க. இவர் போனா இதுக்கு பின்னால் இந்த குடும்பத்தை யாரு பார்க்கிறது, எங்கட விஷயத்துல யாரு பொறுப்பா இருக்கிறது, இப்படி எல்லாம் பேசுவாங்க. கத்தி ஒரு காலமும் அழ பைத்திடவான.
எந்த ஜனாசாவுக்கு கத்தி அழப்படுவதோ, ஒப்பாரி வைத்து அழப்படுவதோ, ஆடைகளை கிழிச்சு அழப்படுவதோ, முகத்தில் அடிச்சு அழப்படுவதோ அவர்களுக்கொன்றும் அல்ல, மௌத்தா போன அந்த ஜனாசாவுக்கு வேதனை செய்யப்படும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அழுவுறதுல இஸ்லாம் தடை விதிக்கல்ல, தாராளமாக அழுவலாம், கவலைக்காக வேண்டி அழலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகன் இப்ராஹிம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இவங்களை கபருக்குள்ள வைக்கக்கூடிய நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுந்தாங்க, சொந்த மகன். இந்த நேரத்தில் சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க தானே சொன்னீங்க ஹயாத்து மவுத் அல்லாட புறத்துலேருந்து வருவதேண்டி, இப்போ நீங்களே அழுவுறீங்களே யா ரசூலல்லாஹ். சொன்னாங்க, என் கண்ணு தான் அழுவுது, என் உள்ளம் அல்லாவோட தான் தொடர்பாயிக்குது, நான் ஒரு காலமும் ஈமான இழக்கல்ல. எனவே கத்தி அளவானம், ஒப்பாரி வச்சு அளவானம், கண்ட மாதிரி வார்த்தைகள் பாவிக்கவானம், இவருக்கு போகிறோம் நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படியெல்லாம் சொல்லவானம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குடும்பங்களுக்கு பெண்களுக்கு மத்தியில் இதை சொல்லிக் கொடுங்க. இதுவும் ஆகப்பெரிய ஒரு கடமை. அந்த ஜனாசாவுக்கு செய்யக்கூடிய ஆகப்பெரிய ஒரு உபகாரம் கத்தி அழாம இருக்கிறது. அதுக்கு பின்னால தான் ஜனாசாவுடைய கடமைகளில் வாஜிபாக்கப்பட்ட கடமையில் முதலாவது கடமை குளிப்பாட்டுறது. இப்போ கேள்வி என்னென்னா, யாரு குளிப்பாட்டுறது? ஒரு ஜனாசாவை குளிப்பாட்டுவதற்கு தகுதியானவங்க அந்த ஜனாசாவுடைய அகாரிபுகள், நெருங்கின உறவினர்கள். ஆனால் இந்த காலத்தில் அப்படி நடக்கிறது கிடையாது. கவலை என்ன தெரியுமா? சொந்த மகனுக்கு வாப்பாவை குளிப்பாட்ட தெரியா, சொந்த மகளுக்கு உம்மாவை குளிப்பாட்ட தெரியா. சின்னத்தில் நாங்கள் நஜீஸா ஈக்க போகல, எங்கட வாப்பா எங்களைய குளிப்பாட்டி எடுத்தார். ஆனா மௌத்தா பெய்த்திருக்கிறார், ரூஹ் இல்லாத நிலைமையில ஈக்கிறார். ஏண்ட வாப்பாவை இன்னும் எனக்கு குளிப்பாட்ட தெரியா? எவ்வளவு பெரிய ஒரு வெட்கமான ஒரு செய்தி. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, ஜனாசாக்கள் குளிப்பாட்டப்படணும் அவங்களுடைய நெருங்கின சொந்த பந்தங்களுடைய கையால, இரத்த பந்தங்களுடைய கையால. ஆனா இந்த காலத்துல ஆள் வச்சு குளிப்பாட்டுறாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, தாழ்மையாக ஒரு விஷயத்தை சொல்லிக் கொள்றேன், அன்பாக பண்பாக வேண்டிக் கொள்றேன். ஜனாசாவை குளிப்பாட்டக்கூடியவர்களுக்கு தாழ்மையாக வேண்டிக் கொள்றேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜனாசாவை குளிப்பாட்டுறவங்க இருக்கிறாங்களே, இது ஒரு தொழில் கிடையாது. இதை யாரும் தொழிலா எடுக்க வானம். இது தொழில் அல்ல. இது அதிகமானவங்களுக்கு தெரியும், ஜனாசா குளிப்பாட்டுறது ஒரு தொழிலா பார்க்கிறாங்க. இது தொழில் அல்ல, இது ஒரு சர்வீஸ், இது ஒரு சேவை, இது ஒரு ஹித்மத். ஜனாசா குளிப்பாட்டுறது லேசான ஒரு விஷயம் அல்ல. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் கஸ்ஸல முஸ்லிமன் ஃபகதம அலைஹி கஃபரல்லாஹு லஹு 40 மர்ரா.
بدي خفف لك كثير من الخلف، ان شاء الله ما تكون مستعجل.
إيه ما تعتل هم، ما تعتل هم، رح اربح شوية مصاري.
சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ்.
சொன்னாங்க, யாரு ஒரு முஸ்லிமான அடியானுடைய ஜனாசாவை அல்லாஹுக்காக வேண்டி குளிப்பாட்டுவாரோ, அவருடைய குறைகளை மறைப்பாரோ, அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலாவுடைய நபி சொல்றாங்க, அல்லாஹு தஆலா அந்த ஜனாசா குளிப்பாட்டக்கூடிய மனிதனை ஒரு நாளைக்கு 40 தடவை மன்னிக்கிறான். சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். அதனால இது ஒரு தொழில் அல்ல இது.